பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான எல்லோ வைன் மொசைக் வைரஸ், மஞ்சள் நரம்பு தேமல் வைரஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துச்சுன்னா இதுக்கான சிம்டம்ஸ், அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு பகுதிகள் எல்லாமே மஞ்சள் கலரில் மாறிடும். இலைகளே பார்க்கும்போது மஞ்சளும் பச்சளும் கலந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வளர்ச்சியே வந்து இருக்காது. அதனால உங்களுக்கு மகசூல் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே புதுசாக வரக்கூடிய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாக மஞ்சள் நிற கலரில் வந்துட்டு உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ இதை பரப்பக்கூடிய வெக்டார், அதாவது என்ன பூச்சி பரப்புதுன்னா சாருஞ்சு பூச்சியான ஒயிட் ஃப்ளை, வெள்ளை ஈ தான் இதை வந்து பரப்புது. ஸோ அந்த வெள்ளை ஈ வந்துட்டு நீங்கள் வயலில் வந்து களைகள் எடுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அந்த களைகள் மூலியமாக வரலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்து வயலிருந்து உங்கள் வயலுக்கு கூட இந்த வெள்ளை பூச்சி வந்து வரலாம். இது அடிப்பாதத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த சாறுகளை உரியும் போது இந்த வைரஸ் தாக்குதல் வந்துட்டு ஒரு செடிகளிலிருந்து மற்றொரு செடிக்கு அப்படியே பரவ ஆரம்பிக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம இந்த வெள்ளையை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வைரஸ் பரவுவதிலிருந்து நம்ம ஒரு சொல்யூஷன் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம RUKCHO BIOTECல இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் இன்ஃபினிட்டி. இதில் ஒரு ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் வரும். Beauveria, Metarhizium, Verticillium, Puccinia species, Nimoria riley. இது சாருஞ்சு பூச்சியான வெள்ளையை மட்டும் இல்லை, புழுக்கள், நூற்புழு, அனைத்து வகையான பூச்சியுமே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். சரி, நான் பூச்சியை கண்ட்ரோல் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு மகசூல் குறையும் சொன்னீங்க, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க. அதுக்கு நம்ம RUKCHO BIOTECல ஃபர்டிலிட்டின்னு அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆறு நுண்ணுயிர் நீங்கள் ஆல்ரெடி அடி உரமாக கொடுத்துருப்பீங்களே, அந்த சத்துக்களை வந்துட்டு செடிக்கு வந்து எடுத்து கொடுக்கும். இதில் பயோஸ்டிமுலண்ட் ஆக்டிவிட்டி இருக்கிறனால உங்களுக்கு அந்த என்சைம் சுரக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுறனால பூ வைக்கிறதும் சரி, காய் காய்க்கிறதும் சரி, அந்த காய் பெருவட்டமாக மாறுவதற்குமே இது நல்ல ஹெல்ப் வந்து பண்ணும். ஸோ உங்களுக்கு மகசூல் அதிகமாக்குறதுக்கும் இது ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணும். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணிடலாம், மகசூலும் வந்து நீங்கள் அதிக லாபம் பெற்று எடுக்கலாம். ஸோ அனைத்து விவசாய பெருமக்களும் இன்னும் என்ன வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? இதை பயன்படுத்தி பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.